ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இந்த ஒரு காணொலியில இன்னைக்கு வந்து ஈரான் வந்து அதிரடியாக இஸ்ரேலுக்கு ஒரு நாளை குறித்திருக்காங்க. இதோட உங்களுடைய கதையே முடிய போகுதுன்னு சொல்லிட்டு அதை பற்றி பார்க்கலாம். அதே போல ஹவுதிக்கள் வந்து இன்னைக்கு பகிரங்கமான அறிவிப்புகளை கொடுத்திருக்காங்க, அது என்னன்னு பார்க்கலாம். அதே போல ஹிஸ்புல்லா வந்து அதே மாதிரி ஹிஸ்புல்லா இதுவரையும் வந்து ஃபத்தகு புர்கான்களை வைத்து வந்து தாக்குதல் செய்துட்டு இருந்தவங்க இப்ப அதை விட ஒரு படி மேலே போய் அதிகமான சேதத்தை கொடுக்கக்கூடிய ஏவுகணையை வந்து களமிறக்கியிருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். இன்னும் சில தகவல் வந்திருக்கு, அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து ஹவுதிக்களை பத்தி பார்க்கும்போது கடந்த 4 நாட்களாகவே அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்களெல்லாம் வந்து குறிவைத்து அதிகமான தாக்குதல் செய்துட்டு இருக்காங்க. செங்கடல், ஏடன் வளைகுடா, இந்திய பெருங்கடல்ல. அதன் காரணமாக அதெல்லாம் பின்வாங்கி இருக்குது, நிறைய சேதம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. அதுலேயும் வந்து ஐசன் ஓவர் அப்படின்னு சொல்லக்கூடிய போர்க்கப்பலே என்ன இருக்குன்னா அமெரிக்காவுக்கு திரும்பி போயிருக்குன்னு நம்ம நேற்றைய தினமே பார்த்தோம். இன்னைக்கு அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க இன்னும் சில போர்க்கப்பல்களை வந்து புதுசாக வந்து களமிறக்க போறோம் செங்கடல்லன்னு சொல்லியிருக்காங்க. இருக்கிறதே அடி வாங்கிட்டு போயிருக்குது, இப்ப புதுசாகவும் வந்து சில போர்க்கப்பலை வந்து இறக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து வந்து இந்த 4 நாட்கள் சரக்கு கப்பல்கள்ல அடி வாங்குறதுனால இவங்களுக்கு என்ன பண்ணுன்னு தெரியாம அமெரிக்கா வந்து அந்த கோவத்தை எங்க கொண்டு போய் காட்டுவாங்கன்னா பொதுமக்கள்கிட்ட தான் காட்டுவாங்க. இஸ்ரேலும் அமெரிக்காவும் எப்போதுமே கோழைத்தனத்துடைய உச்சியில தான் இருப்பாங்க. நேற்றைய தினமும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பிரிட்டானியாவும் அமெரிக்காவும் சேர்ந்து போய் வான் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. ஏமன்ல இருக்கக்கூடிய 3 பொதுமக்கள் இறந்திருக்காங்க. பல இடங்கள்ல வந்து புள்ளிகள்ல வந்து வான் தாக்குதலே செய்திருக்காங்க. இன்னும் வந்து யஹ்யா சாரி அவர்கள் வந்து இன்னும் வந்து ஹவுதிக்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய யஹ்யா சாரி அவர்கள் வந்து இன்னைக்கு ஊடகத்துக்கு அளித்த பேட்டியில அவங்க சொல்றது வந்து இந்த அல் மவாசி கேம்ப்ல நடத்தப்பட்ட தாக்குதல் அப்படிங்கிறது வெறும் இனப்படுகொலை தான். அங்க வந்து தலைவர்கள் இருப்பதாக சொல்லி பொதுமக்களை வந்து அவங்க கொன்றிருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு நாங்க சும்மா இருப்போம் நீங்க நினைக்காதீங்க. நாங்க இந்த கடந்த 4 நாட்களாகவே அதிகமான தாக்குதல் தான் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப நாங்க இன்னும் அதிகமாக வந்து தாக்குதல் செய்வோம். இதுவரையும் வந்து வந்துட்டு இந்த சரக்கு கப்பல்கள் எல்லாத்தையுமே நாங்க கண்டுபிடிச்சு தாக்கியிருந்தாலும் நாங்க இனி வந்து பார்த்தா மத்திய திரைக்கடல்லையும் வந்து எங்களுடைய தாக்குதலை இன்னும் விரிவாக்க போறோம். நாங்க ஈராக்கிய அமைப்போடு சேர்ந்து இன்னும் விரிவுபடுத்தப்பட்ட தாக்குதலை மேற்கொள்ள போறோம். நீங்க நஷ்டத்தை மட்டும்தான் சந்திப்பீங்க, கண்டிப்பாக உங்க தாக்குதலுக்கு நாங்க பழி வாங்காம விட மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. மத்திய திரைக்கடல்ல இவர்கள் வந்து தாக்குதலை தொடங்கி இருந்தாலும் இன்னும் விரிவுபடுத்துறதுக்கான பேச்சுவார்த்தைகள் போய்கொண்டிருக்கு. அதுதான் வந்து ஹவுதிகளும் சொல்றாங்க. அங்கேயும் நாங்க என்ன பண்ணுவோம், முடக்குவோம். அங்கிருந்து வரக்கூடிய கப்பல்கள் மூலமா தான் இப்ப வந்து இஸ்ரேல் வந்து பலன் பெற்றுட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம பண்ணிட்டோம்னா எப்படி ஈலட் துறைமுகமே ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாம போச்சோ அதே மாதிரி ஐஃபாவுடைய துறைமுகமும் வந்து பிரயோஜனமே இல்லாம போயிடும். எந்த கப்பலும் வந்து வருகை தராது. அந்த மாதிரியான தாக்குதலை நாங்க பண்ண போறோம்னு சொல்லிட்டு இவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க ஹவுதிக்கள் இன்னைக்கு. மறுபக்கம் ஹிஸ்புல்லா கடந்த வாரமே பார்த்தா ஹிஸ்புல்லாவுடைய படையில இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து சொல்லியிருந்தாரு, நாங்க வந்து எங்கள்ட்ட இருக்கக்கூடிய எல்லா ஆயுதத்தையுமே இன்னுமே வந்து போருக்கு நாங்க பயன்படுத்தல, எங்கள்ட்ட இருக்கிறதுல சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லிட்டு எங்கள்ட்ட இருக்கிறதுல வந்து புர்கானும் ஃபத்தகு தான் வந்து சக்தி வாய்ந்ததுன்னு கிடையாது, அதை தான் இப்ப நாங்க வந்து அதிகபட்சமாக பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனா வந்து ஜிஹாத் முஹ்மின் அப்படின்னு சொல்லக்கூடிய இதை விட பலம் வாய்ந்த ஏவுகணையெல்லாம் இருக்கு, அது வந்து ஒரு தளத்தையே அழிக்கக்கூடியதாக இருக்கும், அதை நாங்க இனி வரக்கூடிய காலத்துல வந்து நாங்க பயன்படுத்த போறோம்னு சொல்லிட்டு கடந்த வாரமே ஊடகத்துக்கு வந்து பேட்டி அளித்திருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பார்க்கும்போது செய்தி என்ன வந்திருக்குன்னா, அதை நேற்றைய தினம் வந்து களமிறக்கியிருக்காங்க. அதுவும் வந்து அங்க மெட்டுலால இருக்கக்கூடிய ஒரு இராணுவ தளத்தை நோக்கி அந்த ஏவுகணையை வந்து தாக்கியிருக்காங்க. 5 பேர் அந்த இடத்துல இறந்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. அந்த இராணுவ தளமே முழுமையாக அழிக்கப்பட்டிருக்கு. பெரும் வெடிப்பை அந்த இடத்துல வந்து சுத்தியுமே வந்து ஆக்கி இருக்குதுங்கிறாங்க. இது இதுவரையும் வந்து அவங்க ஃபத்தஹ் ஏவுகணைகள், புர்கான் ஏவுகணையெல்லாம் வச்சு செய்த தாக்குதலை விட பல மடங்கு வீரியமாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம 17 பேர் படுகாயம் அடைந்திருக்காங்க. அதனால இனி வரக்கூடிய நாட்கள்ல இந்த ஏவுகணையுடைய தாக்குதல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஒரு தடவை அவங்க களமிறக்கிட்டாங்கன்னா தொடர்ந்து அவங்க வந்து தாக்குதல் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. முக்கியமாக இராணுவ தளம் இந்த மாதிரி தளங்களை வந்து அழிக்கிறதுக்காக இவங்க பயன்படுத்துறாங்க. இது இல்லாம நேத்து 10 குடியிருப்புகளையும் வந்து அழிச்சிருக்காங்க. அங்கதான் வந்து இஸ்ரேல் ராணுவம் ட்ரைனிங் எடுத்துட்டு தங்கிட்டு இருக்காங்க. அதை குறி வச்சு அடிச்சிருக்காங்க. இது எல்லாத்தையுமே தடுக்கிறதுக்கு தானே அவங்க என்ன வச்சிருக்காங்க, அயன்டோம்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. அந்த அயன்டோமால ஒண்ணுமே செய்ய முடியல அப்படிங்கிறது வந்து ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தாங்க. இப்ப மறுபடியும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அயன்டோம் அவர்களுடைய ட்ரோன்களை எல்லாம் தடுக்கிறது இல்ல, அதுக்கு பதிலா அவங்க என்ன வச்சிருக்காங்கன்னா ட்ரோன் டோம்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. வரக்கூடிய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்திருக்கு. ஆனா அந்த ட்ரோன் டோமால கூட அவர்களுடைய ட்ரோன்களை வந்து சுத்தி வீழ்த்த முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. அதனால அயன்டோமும் வேஸ்ட்டு, அங்க இருக்கக்கூடிய ட்ரோன் டோமும் வேஸ்ட்டு. அங்க குறிப்பிட்டு வந்து இந்த பீரங்கி மையமெல்லாம் குறி வச்சு தாக்கிட்டே இருக்காங்க. சுத்தி வந்து அயன்டோமையும் ட்ரோன் டோமையும் வச்சு கூட அவங்க அடி வாங்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க. அடுத்து ரொம்பவே நமக்கே ஒரு கோபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செய்தின்னு தான் சொல்லணும். சவுதி அரேபியா தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இஸ்ரேலுக்கு ஆதரவான செய்திகளையே போட்டுட்டு இருக்காங்க. இப்ப நேத்து வந்து அல்மவாசி கேம்ப்ல அடிபட்டதுக்கு கூட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இஸ்ரேல் இப்படி தாக்குச்சு அப்படிங்கிறதை சொல்லாம அங்க 2 ஹமாஸுடைய தலைவர்கள் இருந்தாங்க, அவர்களை கொல்வதற்காகத்தான் இஸ்ரேல் வந்து தாக்குச்சு, தொடர்ந்து வந்து ஹமாஸ் தலைவர்களை கொண்டு போய் பொதுமக்களுக்குள்ளேயே வச்சு அவங்களுடைய பொதுமக்களை வந்து கொன்னுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஹமாஸின் மேல குற்றம் சொல்ற மாதிரி அவர்களுடைய ஊடகத்துல செய்திகள் வந்திருக்கு. சவுதி அரேபியாவுடைய அரபு ஊடகத்துலதான் ஒரு முக்கியமான ஒரு 3-4 ஊடகத்துல இப்படி வந்திருக்கு. இதை ஏற்கனவே வந்து ஹமாஸ் எச்சரிச்சிருந்தாங்க, உங்களுடைய ஊடகத்துல நாங்க சொல்லாத செய்திகள் எல்லாம் சொல்றதாக வந்து நீங்க போட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. இது ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. ஆனாலும் தொடர்ந்து வந்து சவுதி அந்த வேலையை கைவிடவே இல்லை. அவர்களை பொறுத்தளவுக்கு இப்ப உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களும் என்ன ஆயிட்டாங்கன்னா, பாலஸ்தீனத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் பார்த்துட்டு இஸ்ரேலை தான் வெறுக்கிறாங்க, இஸ்ரேலுக்கு எதிராக வந்து போர்க்கொடியை தூக்குறாங்க. அதனால என்ன பண்றாங்கன்னா இவங்க வந்து அங்க அப்படியே எதிர்த்தரக்கூடாது, தங்க மேல வந்து மக்கள் வந்து நம்ம மேல குறை சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக உங்களுடைய ஊடகத்துல வந்து தொடர்ந்து வந்து ஹமாஸை ஒரு தீவிரவாதிகளாகவே அவங்க காமிச்சிட்டு இருக்காங்க. ஹமாஸ் செய்யறதான் தப்பு, ஹமாஸ் போரை நிறுத்தாம இருக்காங்க, ஹமாஸ் தான் வந்து வழிக்கு ஒத்து வராம இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து ஹமாஸ் மேலேயே பழியை போட்டுட்டு அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் மேல எல்லாம் வந்து அதனாலதான் அந்த பொதுமக்கள் சாவறவங்களோ தவிர மற்றபடி வந்து அவர்கள் வேற எந்த காரணத்துக்காகவும் சாவல அப்படின்னு வந்து அவங்க காமிச்சிட்டு இருக்காங்க. இது மூலமாக ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க இஸ்ரேலோட உறவை மேம்படுத்துறதுக்கான ஒரு வழியா தான் இருக்கு. இவங்க வந்து அடுத்த கட்டமான உறவையெல்லாம் மேம்படுத்தி இவங்க பாட்டு பிசினஸ் எல்லாம் தொடங்கிட்டு போயிட்டே இருக்க போறாங்க. அதனாலதான் இப்படியான செய்திகளை அவர்கள் வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இது ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, இந்த போர்ல 9 மாசத்துல பல்வேறு தடவை நடந்திருக்கு. முந்தா நேத்தும் நடந்துச்சு, நேத்தும் நடந்திருக்கு. அவங்க தொடர்ந்து வந்து ஹமாஸை தான் அங்க வந்து குற்றம் சொல்லி கொண்டிருக்காங்க. பத்தாவதுக்கு தற்காலிக போர் நிறுத்தத்துக்கு ஏன் சம்மதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு வேற கம்ப்ளைண்ட் பண்றாங்க. தற்காலிக போர் நிறுத்துறது அப்படிங்கிறது அந்த மக்களுக்கு சேஃப் இல்லை. திரும்பவும் வந்து என்ன பண்ணுவாங்க, இஸ்ரேல் அடிப்பாங்க. ஆனா வந்து சவுதியை பொறுத்தவரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, ஏதோ ஒண்ணு போர் நிறுத்துன்னு வருதுல, 6 வாரம் நிறுத்தலாம்னு சொல்றாங்கல்ல, நிறுத்திட்டு நீங்க பிணை கைதியை கொடுத்துருங்களேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பிணை கைதியை கொடுக்காதனாலதான் வந்து இஸ்ரேல் வந்து அடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு நாங்க பிணை கைதிகளை மீட்டதுக்கு பிறகு உங்களை அடிப்போங்கிறாங்க, அழிப்போங்கிறாங்க. சவுதியுடைய ஊடகங்கள்லயே இந்த மாதிரியான செய்திகள்லாம் பரப்பப்பட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து அந்தந்த இடத்துல இருக்கவங்க அங்க இருக்கக்கூடிய செய்திகளை பார்ப்பாங்க. பார்க்கும்போது வந்து அங்க நடக்கிறது எல்லாமே ஹமாஸ் மேல இருக்கக்கூடிய குற்றம் தான், ஹமாஸ் செஞ்சனாலதான் இப்படி ஒரு விஷயம் அங்க நடந்துட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு விஷயத்தை, அப்படி ஒரு பின்பத்தை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் தங்களுக்கு அது வந்து பாதகமா வராது, இஸ்ரேலோடும் அமெரிக்காவோடும் உறவை மேம்படுத்தி கொள்ள முடியும்னு சொல்லி இந்த காரியத்தையும் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா ஹமாஸ் தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய தலைவர்களுடைய ரத்தத்தை விட எங்களுடைய பொதுமக்களுடைய ரத்தம் வந்து குறைவானதுன்னு நாங்க நினைக்கல. நீங்க ஒரு தலைவர்களை கொன்னா வந்து எந்த அளவுக்கு வந்து சந்தோஷப்படுவீங்களோ, அந்த தலைவருக்காக தான் நாங்க குறி வச்சோம்னு சொல்றீங்களோ, அந்த அளவுக்கு வருத்தத்தை நாங்க வந்து எங்க பொதுமக்கள் இருந்தாலும் நாங்க வந்து கஷ்டப்படுவோம். எங்களுடைய குடும்பமும் ஒண்ணுதான், எங்களுடைய மக்களும் எங்களுக்கு ஒண்ணுதான், நாங்களும் ஒண்ணுதான், அங்க இருக்கக்கூடிய மக்களும் ஒண்ணுதான். அதனால வந்து நாங்க மக்களை வந்து கொல்ற மாதிரி மக்களை வந்து மக்களோடு மக்களாக தலைவரை வைத்து மக்களை கொல்றதுக்கு, நீங்க மக்களை கொல்றதுக்கெல்லாம் நாங்க அனுமதிக்க மாட்டோம். அந்த மாதிரியான காரியத்தை நாங்க பண்றது கிடையாது. நீங்க பொய்யானதை மட்டுமே சொல்லி வெற்றியை வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும்னு சொல்லி நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கலீல் அல் ஹையா அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதனால அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு தான் பார்க்கணும். அங்க ஒரு பெண்மணி சொல்றாங்க, இன்னைக்கு வீடியோல வெளியே வந்திருக்குது, அல் ஜசீராலே போட்டிருக்கு. அவங்களுக்கு 4 பையனாமா, 4 பேருமே வந்து சஹீத் ஆயிட்டாங்க, இறந்துட்டாங்க. இப்ப அவங்க சொல்றாங்க, என்னுடைய 4 மகனையுமே வந்து அவர்கள்லாம் அவர்களுடைய கடமைகளை சரியாக செய்து சொர்க்கத்துக்கு போயிருவாங்க. ஆனா இதுக்காகலாம் நாங்க வருத்தப்பட மாட்டோம், நிச்சயமாக வந்து இந்த ஜியோனிசத்தை அழித்து நாங்க வெற்றி பெறுவோம்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி சொல்றதெல்லாம் வந்து பார்க்கும்போதே வந்து ரொம்பவே வந்து உணர்ச்சி வசமாக இருக்கு. அவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க அங்க. இதுக்கு மேல அவர்கள்ட்ட அனுசரிச்சு போய் இஸ்ரேல்கிட்ட வாழ முடியாதுன்னு தெரிஞ்சுதான் அவங்க உயிரை விட்டாவது வந்து சுதந்திரத்தை மீட்டெடுக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த போர் தான் ஒரு முடிவே இல்லாம போயிட்டு இருக்கு. நெத்தன்யாகு தெளிவா சொல்லிட்டு இருக்கிறது வந்து, இந்த போரை நாங்க தொடர்ந்துதான் செய்ய போறோம், நிறுத்தலாம் போறதில்ல, வேணா பிணை கைதிகளை நீங்க கொடுத்து போட்டு அது வரையும் ஒரு 6 வாரத்துக்கு தற்காலிகமா நிறுத்திக்கோங்க, ஆனா தொடர்ந்து உங்களை அழிக்க தான் போறோம்னு சொல்லி நெத்தன்யாகு திரும்ப திரும்ப வந்து தீயை மூட்டி விடுற மாதிரியான பேச்சுக்களை தான் வந்து அறிவிப்பாக கொடுத்துட்டு இருக்கான். இந்த நிலைமையில ஈரான் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. ஆயத்துல்லா கொமேனி அவர்கள், ஹிஸ்புல்லா வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் வந்து இந்த அல்மவாசி கேம்ப் இது வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க, தாக்குதலை வந்து வலுப்படுத்துறாங்க.
ஹவுதிகளும் வந்து வலுப்படுத்துறாங்க, கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இதை பத்தி வந்து ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் வந்து பார்க்கும்போது அவங்க சொல்றாங்க, இஸ்ரேலுக்கு நாங்க நாள் குறிக்கிறோம், 2040 வரும்போது இஸ்ரேல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று வரைபடத்திலே இல்லாமல் நாங்க தூக்க போறோம்னு சொல்றாங்க. 2040ங்கிறது இப்ப 2026, இன்னும் 14 வருஷம் இருக்கு. ஆனா நமக்கு இங்கிருந்து பார்க்கும்போது இன்னும் 14 வருஷம் இருக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம். இந்த போர் ஒன்றும் இது முதல் போர் கிடையாது. ஒவ்வொரு 2 வருஷத்துக்கு ஒரு தடவை, ஒவ்வொரு 4 வருஷத்துக்கு ஒரு தடவையும் போர் வந்துகிட்டே தான் இருக்கு. இந்த தடவை மட்டும் தான் மக்கள் செத்தாங்கன்னு இல்லை, இதுக்கு முன்னாடியும் பல தடவை பல நபர்கள் வந்து செத்துருக்காங்க. எல்லா இடத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா தான் இஸ்ரேல் கைப்பற்றி வச்சிருக்கு. இப்ப அங்க பாலஸ்தீனத்தை பாத்தீங்கன்னா ஒரு மூலையில ஒரு 40 கிலோமீட்டர் காசா, இன்னொரு பக்கம் வெஸ்ட் பேங்க், மிச்சம் இருந்த அத்தனையுமே இஸ்ரேல் கைப்பற்றி இருக்காங்கன்னா ஒரு தடவை வந்து கைப்பற்றல. இத்தனை 70 ஆண்டு காலத்துல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்பப்ப வந்து சண்டை போடுவாங்க, போர் செய்வாங்க. ஒரு இடத்த ஆக்கிரமிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுவாங்க, மீதமுள்ள இடத்துல வந்து விட்டுருவாங்க. இப்படியே செய்து செய்துதான் வந்து இந்த அளவுக்கு இடத்த பிடிச்சி வச்சிருக்காங்க. அப்ப அதை அத்தனையுமே அழிக்கணும், அத்தனையுமே வந்து அங்கிருந்து அவர்களை விரட்டணும். இஸ்ரேல் அப்படிங்கக்கூடிய ஒன்று வந்து வரைபடத்திலேயே இருக்கக்கூடாதுன்னா அதெல்லாம் வந்து செய்யறதுக்கு ஒரு நாள்ல ஆகாது. அது ஒரு குறிப்பிட்ட காலமாவது ஆகும், குறைஞ்சது ஒரு 15 வருஷமாவது ஆகும். அதை தான் வந்து அவங்க சொல்றாங்க. இப்ப 2024 இந்த போர் வந்து ஆரம்பிச்சது 2023. அவங்க சொல்றாங்க 2040க்கு நாங்க கணக்கு போட்டு வச்சிருக்கோம், அப்ப நாங்க இஸ்ரேல் ஒண்ணு இல்லாமயே அழிச்சிருவோம், அது வரையும் நாங்க விட மாட்டோம், தொடர்ந்து வந்து ஈரான் அதற்கான முயற்சியை பண்ணும், எங்களுடைய ப்ராக்சிஸும் அதுல வந்து உறுதியாக இருந்து தாக்குதல் செய்வாங்க. ஹிஸ்புல்லாவாகட்டும், ஈராக்ல இருந்து இயங்கக்கூடிய குரூப் ஆகட்டும், இன்னும் ஹமாஸ் மற்ற மற்ற குரூப்புகள் எல்லாருமே வந்து அதற்கான முயற்சிகளை பண்ணிட்டு தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் வந்து இஸ்ரேலுக்கு ஒரு நாளை குறிச்சிருக்காங்கன்னு சொல்லணும். இதெல்லாம் தான் முக்கியமான விஷயம். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.